பிரதீப் குமார்.
ஓகே. இங்க ஹைகோர்ட்ல தான் Okay sir.
ம். ஹைகோர்ட் ப்ராக்டிஸ் தான்.
இப்ப வந்து டிராஃபிக்ல வந்து ரூல்ஸ் தெரியாம ஓட்டிட்டு போறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சம் மிஸ்டேக்ஸ் ஆக்சிடென்ட்லாம் ஆகுது இல்லையா? இப்ப ஏதாவது பிரச்சனைனா டிராஃபிக் போலீஸ் தான் இத வந்து ஓவர்டேக் பண்ணி, ஐ மீன் இத எடுத்து நான் பார்க்கணுமா? என்ன கேஸ் இதெல்லாம் பார்க்கணுமா? இல்ல வேற போலீஸும் வந்து பார்க்கலாமா ஸ்பாட்?
இல்லை, டிராஃபிக் போலீஸ் தான் பார்க்கணும். எஸ்ஐகே லெவலுக்கு மேலே இருக்கவங்க தான் இது எல்லாம் பார்க்க முடியும்.
இப்ப ஏதாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்ப வந்து யாருக்கு நம்ம வந்து இது மாரி ஆயிடுச்சு, எந்த எந்த போலீஸ்க்கு நம்ம இன்வ இன்ஃபார்ம் பண்றது? ஹண்ட்ரடுக்கு தான் போடுவாங்க. கண்ட்ரோல் ரூமுக்கு தான் போடுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா டிராஃபிக் போலீஸ் அங்க இருந்தாங்கன்னா, அவங்க பார்க்கலாமா?
ஆ இல்லை, டிராஃபிக் போலீஸே பார்க்கலாம்.
இல்ல இன்னும் அ
அது அவங்கள்ட்ட அவங்களே சொல்லலாம்.
அதே மாரி ரோட்ல வந்து ராங் ரூட்ல போயிட்டாங்க.
ம் ம்
ஆ இந்த மாரி ஆயிடுச்சு. அது வந்து இப்ப அ இன்ஸ்பெக்டரோ யாரோ அ அதே ரூட்ல போறாங்க. அவங்க தட்டி கேட்கலாமா இறங்கி?
ம்
டிராஃபிக் போலீஸ் தான்.
மேக்ஸிமம் டிராஃபிக் போலீஸ் தான் அதை கேட்குறாங்க. ரைட்ஸ் அவங்க தான் இருக்கும்.
ஆன்லைன்ல ஸ்கேம் பண்றாங்க தெரியுமா?
ம்
இப்ப இவ்வளோ அமௌண்ட் வந்து இனிஷியலா போடுங்க, உங்களுக்கு ட்ரிபிளா கிடைக்கும், டபுளா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய பேர் வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து இந்த லிங்க் அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் ம்
அவங்களும் ஜாயின் பண்ணுவாங்க. அவங்களும் மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படிலாம் சொல்றாங்க. அ அதே டைம் பார்த்தீங்கன்னா, எவ்வளோ காசு இப்ப வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் அது மாரி போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அவங்களுக்கு ட்ரிபிளா கிடைச்சிருச்சு அவங்க காசு.
ம் ம்
ஆனா நெக்ஸ்ட் டைம் வந்து ஆசைப்பட்டு இன்னும் அதிகமா காசு போடுறாங்க. ஆனா மறுபடியும் எடுக்க முடிய மாட்டேங்குது.
ம் ம்
அது மாரி ஸ்கேம் பண்ணி கொள்ளடிக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் எது மாரி
அது சைபர் கிரைமில் தான் கம்ப்ளைண்ட் நம்ம பண்ணணும்.
கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன மாரி தண்டனை கிடைக்கும்?
தண்டனைனா அது ஆக்ஷன் எடுப்பாங்க. அது ஃபஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். அதாங்க பேங்க் அக்கௌண்ட் வந்து நெக்ஸ்ட்டு ஃப்ரீஸ் பண்ணுவாங்க.
ஓகே.
அதான் பண்ணுவாங்க.
ஆனா அவங்கள கண்டுபிடிச்சிருவாங்களா?
அது ஆன்லைனில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம். எங்கேருந்து எது பண்ணுறாங்கன்னு தெரியாது.
ஓகே.
அதனால் அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கப்புறம் இன்வெஸ்டிகேஷனாக நடக்கும். அது வரைக்கும் அந்த அக்கௌண்ட் ஃப்ரீஸில் ஏதாவது இருக்கும்.
ம். ஓ! அப்படியா?
ம்.
சரி, அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன தண்டனை குடுப்பாங்க உங்களுக்கு?
இது ஐடி இதுல தான் ரிலேட்டாக தான் வருவாங்க. ஐடி ஆக்டில் தான் வரும்.
ம். கன்சியூமர் பத்தி டீட்டெயிலா சொல்லுங்களேன்.
ம் ம் கன்சியூமர் மீன் என்ன வரும்னா, நம்ம இப்போ ஏதாவது கடையில் போய்ட்டு நம்ம எதாவது வாங்குறோங்க.
ஓகே.
அதில் நம்ம கன்சியூமர், அவன் விற்கிறவங்க வந்து சேல்ஸ்மேன் அப்படின்னு வருவாங்க.
ம்.
செல்லார் அவங்க.
ம்.
இப்போ அவங்கள எகென்ஸ்ட் நம்ம போடும்போது நம்ம வந்து கன்சியூமர் ஆக்ட் படி நம்ம போடலாம். அது வந்து க மக்கள் ஃபேவராக ஒரு ஆக்ட்னா அது கன்சியூமர் ஆக்ட்னு கொண்டு வந்துடலாம்.
ம். இப்ப வந்து ஆ என்ன சொல்றது? இந்த பில்லிங் அதுல வந்து ஏதாவது சீட்டிங் அது மாரிலாம் இருந்துச்சுன்னா, எப்படி நாங்க கேஸ் பண்றது?
இப்போ வந்து ஏதாவது பில்லு போடுறாங்க, அதில் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போடுறாங்க, இல்லாட்டி பில்லு பில்லே போடாமல் கொடுக்குறாங்க அப்படின்னா கன்சூ ஆமாம், ஆ ஜிஎஸ்டி போடுறாங்க.
ஆ. ஓகே. சின்ன அமௌண்ட்டுக்கே ஜிஎஸ்டிலாம் போடுறாங்க தெரியுமா?
ஜிஎஸ்டி போடும்போது அவங்க ஜிஎஸ்டி அக்கௌண்ட் இருக்கா, அது வந்து ரினியூவல் ஆகிருக்கா அப்படிலாம் செக் பண்ணிவிட்டு நம்ம பார்க்கணும் அதை.
ம். ஓகே. ம்.
அப்படி அவங்க ரினியூவல் ஆ ஜிஎஸ்டி அக்கௌண்ட்டே இல்லாமல் இல்லாட்டி வந்து எக்ஸ்பயர் ஆன அக்கௌண்ட்டில் அவங்க ஜிஎஸ்டி இதுவும் அமௌண்ட் வாங்க முடியாது.
ம்.
வாங்கினா நம்ம கேஸ் போடலாம் நம்ம.
இப்பலாம் பார்த்தீங்கன்னா, ஸ்விக்கி, சொமேட்டோலாம் கம்மியான ரேட் அமௌண்ட்டுக்கு தான் வந்து நம்ம ஃபுட் ஆர்டர் பண்றோம்.
ம் ம் ம். ஆமாம்.
அதுக்கே வந்து ஜிஎஸ்டி அவ்வளோ போடுறாங்க.
ஜிஎஸ்டி அது அவங்களுக்கு சர்வீஸ் டேக்ஸ்ன்னு போடுவ தான் செய்வாங்க.
ம்.
அது சி- சில அக்கௌண்ட்டில் சில பேர் வந்து அந்த எக்ஸ்பயர் ஆனதே அதே வச்சுட்டு ரினியூவல் பண்ணாமலே பண்ணியிருப்பாங்க. அது எகென்ஸ்டாக நம்ம பண்ணலாம்.
பண்ணிட்டு ஓ! எது மாரி தண்டனை குடுக்கலாம் அவங்களுக்குலாம்?
ஃபைன் தான் மேக்ஸிமம் வந்து ஃபைன் தான். நம்ம காம்பன்சேஷன் மாதிரி தான் கேட்க முடியும்.
ஃபைன்னா எவ்வளோ கட்டுற மாரி இருக்கும்?
இந்த நம்ம நம்ம கேட்குறது தான். இப்போ வந்து நம்ம எவ்வளோ அதை டேமேஜ் ஆகிருக்கும், எவ்வளோ நம்மளுக்கு வருத்தம், மென்டல் அக்னி நம்மளுக்கு ஏமாற்றிட்டாங்க அந்த ஒரு கவலை இருக்கும். அதுக்கெல்லாம் நம்ம போட்டு எவ்வளோ கேட்கலாம். நம்ம ஃபைவ் லேக்ஸ் அந்த மாதிரி கேட்கலாம். ஆனால் கொடுக்குறது கோர்ட்டோட விருப்பம் தான். எவ்வளோ கொடுப்பாங்க அது கோர்ட்டு தான்.
சொல்லுங்க.
என் பேர் தேவசனாதிபதி.
ஓகே. நீங்க ஹைகோர்ட்ல என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் ஹைகோர்ட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
ஓகே.
இப்போ அந்த அதர் அதர் டிஸ்ட்ரிக்கும் நாங்கள் சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். இப்ப வந்து அ பசங்க வந்து பொண்ணுங்கள நெறைய பேர் ஏமாத்துறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து தண்டனை இருக்கு இல்லையா? இப்ப பொண்ணுங்க வந்து பசங்கள ஏமாத்துனா அவங்களுக்கெல்லாம் எ எது மாரி தண்டனை கிடைக்கும்?
ஜென்ரலாகவே ஜென்ஸை பார்த்தீங்கன்னா பெருசாக போய் எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ணுறது இல்லை. இப்போ கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா தான் போய் போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, பசங்க மேலே எஃப்ஐஆர் ஆகுது, அதை ப்ரொசீட் பண்ணி போகிறாங்க.
ம்.
பட் ஜென்ரலாக பாய்ஸு அப்படியே அதை அதை விட்டுட்டு தான் கடந்த லைஃப்பை கடந்து போயிடுறாங்க.
ம்.
அதனால பெருசாக போய் கேர்ள்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதில்ல. மோஸ்ட்டாக அப்படி போய் எடுத்துகிட்டு போனாலும் ஜென்ஸை தான் ஒரு ஜோக்கர் மாதிரி பார்க்குறாங்களே தவிர பெருசாக ப்ரொ ப்ரொசீட் பண்ணி அதை எஃப்ஐஆர் மேலே எஃப்ஐஆர் எந்த பொண்ணு மேலேயும் எஃப்ஐஆர் போட்ட மாதிரி தெரியல.
ம்.
அது வந்து அவங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறோம் ஃபீமேல் வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஃபீமேலுக்கு தான் ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க. ஜென்ஸ் வந்து ஜோக்கராக இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷன்லேயே இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் எங்களை ஏமாற்றிட்டாங்கன்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே பட் பெருசாக அதை எடு எடுபடாது, கம்ப்ளைண்ட்டே எடுத்துக்க மாட்டாங்க, சிஎஸ்ஆர் லெவல் கூட போகாது.
ம்.
அதுதான். ஆனால் ஒரு கேர்ள்ஸ் எடுத்துன்னு போய் சும்மா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் சே உமன் ஹராஸ்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு பொய்யான கேஸ் கூட அவங்க மேலே போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சப்போஸ் வந்து ஒரு பையன் பையன் வந்து உங்ககிட்ட அ கம்ப்ளைண்ட் குடுக்குறாங்க. அ நீங்க என்ன இதுல சட்டத்துல வந்து அவங்களுக்கு வந்து அ வாதாடி குடுப்பீங்க?
நம்ம ஜென்ரலாகவே மேடம் லாக்குன்னு எதுவும் லவ்வை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட கன்சென்ட்டோட தான். அது எந்த லாலையும் வந்து அதை பவுண்ட் பண்ண முடியாது.
ஓகே.
மேரேஜ்னு போயிட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரு மேரேஜுக்குள்ளே போகிறாங்க, ஒரு ஆக்ட் மூலிமா அது கவர் ஆகுது. பட் லவ்ன்ற ப கான்செப்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனக்கும் நல்லா இருக்கிற வரைக்கும் ஓகே, நல்லா இல்லைன்னா அது அன்றைக்கே போட்டுக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அது ஒரு லா லா வந்து அதுக்கு கிடையாது. நம்ம ரெண்டு பேருக்குள்ளே what ever அந்த ரெண்டு பர்சனுக்குள்ளே இருக்கிற கன்சென்ட் தான். அந்த கன்சென்ட் பிரேக் ஆகிடுச்சுனாலே அங்கே எதுவுமே கிடையாது. அது எந்த லாக்குள்ளேயும் நீ என்ன இது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி லா இந்தியாவில் கிடையாது ஒன்றும் லவ்வர்ஸ்குள்ளே சொல்கிறேன். இப்போ லிவிங் ரிலேஷன்ஷிப்லாம் வந்துருச்சு, அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்ஸ்லாம் வந்துட்டுருக்கு. இதை நீங்கள் பண்ணலாம், இல்லை நீங்கள் லிவிங் ரிலேஷன்ஷிப்லேயும் மெயின்டெனன்ஸ் கேட்கலான்னு சொல்லிட்டு புது புது ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டுருக்கு.
ம். ம்.
பட் ஆனால் நீ என்னை லவ் பண்ணிட்ட ஏமாற்றிட்டு போயிட்ட, அதுக்கான லா வந்து நம்ம இது நம்மளாக தான் புரிஞ்சிட்டு நம்ம சேஃபாக இருந்துக்க வேண்டியது.
இப்போ இப்போ ஒரு படம் அ பழைய படம் பார்த்துருக்கீங்களா?
அதுக்கா
தனுஷும் ஸ்ரீதேவியும் நடிச்சிருப்பாங்க. அதுல தனுஷ் வந்து போராடி அந்த பொண்ணு மேலதான் தப்பு இருக்கு, என்னை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு கோர்ட்ல நிப்பாங்க தெரியுமா?
ம்.
அது மாதிரி யாராவது ஒருத்தவங்க அ உங்க நீங்க பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி பையன் யாராவது இந்த மாதிரி கேஸ்?
ஜென்ரலாகவே இல்லை மேம். அந்த மாதிரி யாருன்னா கிளைண்ட்டே நம்மகிட்ட வந்தால் கூட நம்ம அட்வைஸ் பண்ண மாட்டோம்.
ம்.
Bro next life move on பண்ணி போங்கன்னு தான் நம்ம சொல்லுவோமே தவிர, இதை நம்ம கோர்ட்டு கேஸுன்னு பாய்ஸை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன், கொண்டு போக முடிஞ்சால் நம்ம கடைசி வரைக்கும் நம்மளை தான் ஜோக்கராக பார்ப்பாங்க.
ம். ஓகே.
பெருசாக அது எடுபடாது, அது ஸ்ட்ராங்காக இருக்காது மோஸ்ட்டாக.
ம். ஓகே.
அவ்வளோதான். பட் சினிமா இருக்கு, நம்ம பண்ணலாம், கதைக்கு நல்லா இருக்கும்.
ஆ ஆனா ரியாலிட்டில
பட் லா படி அது எடுபடாது. எங்கே போனாலுமே ஒரு வேல்யூவே கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டு அ எனக்கு டைவர்ஸ் வேணும்னு வந்து இருக்காங்க.
சரிங்க. ஆ. சரிங்க.
உங்களுக்குலாம் எத்தனை நாள்ல டைவர்ஸ் கிடைக்கும்?
ம். இப்போ உதாரணத்துக்கு இவங்க இப்போ டிவோர்ஸ்க்கு வராங்க அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மியூச்சுவல் அப்படின்னா, அது வந்து என்னன்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் போல வந்து அது முடிஞ்சிரும்.
ம். ம்.
சிக்ஸ் மந்த்ல இப்போ கல்யாணம் ஆயிருக்கு.
ஓகே.
ஒரு ஆல்ரெடி வந்து ஒரு ஒரு வருஷம் வாழ்ந்திருக்காங்க.
ம்.
ஆனா பிரிஞ்சிருக்காங்க.
ம்.
பிரிஞ்சு பிரிஞ்சிருந்துமே திரும்ப சேர்றதுக்கான எந்த பாசிபிலிட்டி இல்ல அப்படின்னா, அது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்ன்னு சொல்லிட்டு இங்க இது ஃபைல் பண்ண தேதியிலேருந்து ஒரு ஆறு மாசம் கோர்ட் வந்து ஒரு ஆறு மாசம் வாய்தா குடுப்பாங்க.
ஓகே. ஓகே.
எதுக்கு அந்த ஆறு மாசம் அப்படின்னா, திரும்ப சேருவாங்களா அப்படின்னு ஒரு ப்ராபபிலிட்டி பார்க்கறது.
அதுக்குள்ள அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி செஞ்சுருவாங்க.
ஆமா. வாய்ப்பு இல்ல அப்படின்னா, அந்த ஆறு மாசம் கழிச்சு ஒரு பிளஸ் ஒரு ரெண்டு மாசம், ஒரு எயிட் மந்த்ஸ்ல வந்து அந்த டிவோர்ஸ் டிகிரி கிடைச்சிரும். இது வந்து மியூச்சுவல் டிகிரி பொறுத்த அளவுக்கு.
ஓகே.
இப்போ ஹஸ்பண்ட் தனியா ஒரு டிவோர்ஸ் போடுறாரு, இல்லாட்டி வந்து ஒரு ஒய்ஃப் தனியா ஒரு டிவோர்ஸ் போடுறாங்க அப்படின்னா, இப்போ அதர் சைடு இப்போ ஹஸ்பண்ட் போட்டு இப்போ டிவோர்ஸ் வந்து இப்போ ஒய்ஃப் வந்து இப்போ டிஃபெண்ட் பண்றாங்க, நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நிக்கிறாங்க அப்படின்னா, அது எப்படி பார்த்தாலுமே அது வந்து ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் கட்டாயம் இழுத்துரும்.
ஆ. ஆ. மாட்டாங்க.
நாங்க இழுக்க மாட்டோம், இழுத்துரும்.
ஓகே. ஓகே.
கேஸ் இழுத்துரும். ம்.
பொதுவா இவ்ளோ நாள் தான் டைம் எடுக்கும். ஆனா டக்குன்னு எனக்கு டைவர்ஸ் வேணும் அப்படின்னா?
இப்போ நீங்க எ- எ- ட- எந்த கேஸுமே வந்து இத்தனை நாள் தான் டைம் எடுக்குன்னு ஒரு லிமிடேஷனே கிடையாது. அது அது கேஸ் அண்ட் சர்க்கம்ஸ்டான்சஸ் பொறுத்து வந்து அதுதான் வந்து இதுவாகுமே, டிஃபர் ஆகுமே தவிர்த்து இத்தனை நாள் ஒரு கேஸை முடிச்சு கொடுத்துருவோன்ட்டு எந்த வக்கீலும் ஆக்சுவலாக சொல்ல முடியாது.
ஓகே. ம். ம்.
அது சொன்னாலுமே அது அந்த நேரத்தில் முடிக்க முடியாது.
ஓகே. ஓகே.
ஈவன் முன்னாடியே கூட முடிஞ்சிடலாம், இல்லை கொஞ்ச நாள் இழுத்து கூட அடிக்கலாமே தவிர்த்து அவ்வளோ சீக்கிரம் அது வந்து சொன்ன டைமில் பக்காவாக முடிக்க முடியாது.
ம். ஓகே.
ஹவர் சைக்கிள் கணக்கு கிடையவே கிடையாது அது.
சீக்கிரமா வந்து டைவர்ஸ் வாங்குறதுன்னா இப்ப முடியாது.
சீக்கிரமா சீக்கிரமா டிவோர்ஸுங்கிறது அதில் மியூச்சுவல் மட்டும்தான் இதுவாக இருக்கே தவிர்த்து சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும்.
அந்த சான்ஸ் இல்ல. மியூச்சுவலே அதே சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும்.
அது சீக்கிரம்ன்ற கதையெல்லாம் வந்து இல்லை.
ஓ!
ஏன்னா இப்போ நார்மலாக வந்து மற்ற கேசஸ் கூட கம்பேர் பண்ணுற மற்ற டிவோர்ஸ் கேசஸ் கூட கம்பேர் பண்ணுறப்போ ஒரு ஒன் இயர் டூ டூ இயருங்கிறது சீக்கிரம் தான் அது உங்களுக்கு. மற்றபடி வந்து ஒரு டிவோர்ஸ் அந்த தனியாக ஒரு ஹஸ்பண்ட் தனியாவோ இல்லை ஒய்ஃப் தனியாக போட்டு அதர் சைடு அதாவது அதர் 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 ஸ்பௌஸ் வந்து அதை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது கட்டாயம் ஒரு ஒரு டூ இயர்ஸ் கண்டிப்பாக இழுக்கும்.
இப்ப பார்த்தீங்கன்னா, அ சில பேர் வந்து டைவர்ஸ் கூட வாங்காம, நம்ம கல்யாணமே வந்து செல்லாது.
ஆ ஆ.
அது மாரிலாம்
இல்லை, க டிவோர்ஸுங்கிறது வேற, கல்யாணம் செல்லாதுங்கிறதுங்கிறது வேற.
ம். ஓகே.
டிவோர்ஸுங்கிறது புருஷன் பொண்டாட்டியே வந்து வாழ்ந்துட்டோம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக வாழ்ந்தாச்சு. வாழ்ந்ததுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாச்சும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து எய்தர் ஹஸ்பண்டோ இல்லை எய்தர் ஒய்ஃபோ வந்து ஏதோ ஒரு ரீசன் மூலியமா வந்து எனக்கு குரூவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு ஒரு நாலு அஞ்சு கிரவுண்ட் இருக்கு, நாலஞ்சு ரீசன் மூலியமா டிவோர்ஸ் கேட்கலாம்.
ம்.
ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும், டிவோர்ஸுங்கிறது வேற, கல்யாணம் வந்து நல் அண்ட் வாய்டுங்கிறது வேறு, கல்யாணம் செல்லாதுங்கிறதுங்கிறது வேறு.
ஓகே. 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 ம்.
ஸோ இந்த டிவோர்ஸுங்கிற கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிரவுண்டில் வந்து கிடைக்கும். ஒன்று வந்து அந்த குரூவாலிட்டி, புருஷன் ஒய்ஃபை குரூவால் பண்ணுறதோ, இல்லை வந்து ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டை வந்து குரூவாலிட்டி உண்டாக்குறதோ, இல்லை வந்து ஹஸ்பண்டை கேட்காம ஒய்ஃபோ, இல்லை ஒய்ஃபை கேட்காம ஹஸ்பண்டோ வந்து வேற ஒரு ரிலீஜனுக்கு கன்வெர்ட் ஆகுறது, அப்படி இல்லைன்னா வந்து ஹஸ்பண்டுக்கோ இல்லை ஒய்ஃபுக்கோ வந்து ஒரு இன்க்யூரபிள் டிசீஸ் ஏதாச்சும் இருக்கிறது.
ம். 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 ம், ம், ம்.
ஸோ அந்த மாதிரி சில க்ரைட்டீரியாஸ் வரும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் வந்து டிவோர்ஸ் வாங்குறது.
ஓகே.
செல்லா திருமணம்ங்கிறது என்னென்னா வாய்டபுள் மேரேஜ்.
ஓகே. ம்.
என்னன்னா அது வந்து எய்தர் ஸ்பௌஸ், அதாவது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ வந்து ஆஃப்டர் மேரேஜ் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த கல்யாணம் வந்து செல்லாதுன்னு சொல்லி அறிவிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கலாம்.
ம்.
எண்ட் ஆஃப் the டே ரெண்டுத்துக்குமே ரிசல்ட்ஸ் வந்து சேம் தான். டிவோர்ஸுக்கும் ரிசல்ட் சேம் தான், இதுக்கும் ரிசல்ட் சேம் தான்.
ம்.
செல்லா திருமணங்கிறது எப்படி வாங்கலாம் அப்படின்னா ஒரு மூணு கிரவுண்டில் வாங்கலாம், மூணு மூணு சுச்சுவேஷனில் வாங்கலாம்.
ம். ம்.
ஒன்று வந்து கல்யாண தப்போ எய்தர் ஹஸ்பண்டுக்கோ இல்லை எய்தர் ஒய்ஃப்க்கோ வந்து அந்த பர்டிகுலர் ஏஜை வந்து அட்டைன் பண்ணல.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் பையனா இருபத்தொன்று, பொண்ணுனா பதினெட்டு.
ம். ம்.
ஸோ அந்த இது வந்து அட்டைன் பண்ணலை.
ம். ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறப்போ எனக்கு வந்து விருப்பமே கிடையாது, ஸோ அந்த விருப்பத்தின் பேரில் வந்து பண்ணலை, கட்டாயப்படுத்தி தான் பண்ணாங்க.
ஆ. ஆ. ஓகே.
ஸோ அந்த சுச்சுவேஷனில் தான் வந்து செல்லா திருமணம். இல்லை வந்து என்னை வந்து ஏமாற்றி கூட்டு போய் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க, என்ன நிறைய படம்லாம் வந்துருக்கும் பார்த்தீங்கன்னா.
ஓகே.
ஸோ அந்த ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து ஒரு மேரேஜ் வந்து நல்ல நல் அண்ட் வாய்டுன்னு சொல்லி வந்து கேட்போம்.
ஆ. ம்.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் உங்களுக்கு. ஸோ டிவோர்ஸுங்கிறது வேறு, இது நல் அண்ட் வாய்டுங்கிறது செல்லா திருமணங்கிறதுங்க வேறு.
ஓகே.
எண்ட் ஆஃப் the ரெண்டுத்துக்குமே வந்து ரிசல்ட் சேம் தான், இம்பாக்ட்டுங்கிறது ரெண்டுமே சேம் தான், சேம் தான், சேம் இம்பாக்ட் தான்.
சேம் தான். அது வந்து உடனே வாங்க முடியுமா? இப்ப டைவர்ஸ்னா சிக்ஸ் மந்த்ஸ் ஆகும். மியூச்சுவல் டைவர்ஸ்னா சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆ இப்போது என்னென்னா இப்போ செல்லாதுங்கிற கல்யாணம் அப்படின்னு போடுறோம் அப்படின்னா இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்து சரி ஓகே நான் ரெண்டு பேருமே சேர்ந்தாப்புல வந்து எனக்கு வந்து இந்த கல்யாணத்தை வந்து செல்லாதுன்னு ஆக்கி கொடுங்க அப்படின்னா அதை வந்து சீக்கிரம் முடிச்சான்னு வச்சுக்கோங்க.
இ இது மாரி சொன்னா, கல்யாணம் செல்லாதுன்னு சொன்னா உடனே கிடைக்கும். ம். ம்.
பட் இல்லை இப்போ ஹஸ்பண்ட் வந்து போடுறாரு, எனக்கு என் ஒய்ஃப் கூட நடந்த கல்யாணத்தை செல்லாதுன்னு கொஞ்சம் அறிவி அறிவிங்க அப்படின்ற மாதிரி போடுறாங்க அப்படின்னா அதை ஒய்ஃப் வந்து டிஃபெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுவுமே கட்டாயம் வந்து ஒரு ஒன் இயர் டூ இயர் கண்டிப்பாக இழுக்கும்.
ம். ம்.
ஸோ அதர் சைடு டிஃபெண்ட் பண்ணாங்கன்னா அது ஒன் இயர் டூ இயர் கண் கட்டாயம் இழுக்கும்.
ஓ! ரெண்டு பேரோட சம்மதத்தோட இத வந்து செல்லாத கல்யாணம் அதுவும் six months.
சிக்ஸ் மந்த்ஸில் சிக்ஸ் மந்த்ஸில் வந்து Six months six மந்த்ஸுங்கிறது time line கிடையாது, மேக்ஸிமமாக சொல்கிறோம்.
ம். ஓகே.
அது கொஞ்சம் முன்னாடி நடந்துட்டா நல்லா தான் இருக்கும். நம்ம மூணு மாதம்னு சொல்லிட்டு ஆறு மாதம் இழுக்கக்கூடாதுல்ல. இப்போ இது ஆறு மாதம் சொல்லிட்டு மூணு மாதம் முடிச்சா சந்தோஷமா இருக்கும்ல. ஸோ அந்த அந்த இதில் நான் சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை.
ஆ. Okay sir. ம். Thank you.